பார்ட்டி இருக்கு புஷ்பா. புஷ்பா நான் நேஷனல் நினைச்சியா? இன்டர்நேஷனல்.
படம் ஆரம்பிக்கும் போது நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா 150 இல்லையே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அதையும் போய் சொல்லிடுறேன், போய் சொல்லிட்டேன்னு. ஆனால் அது அறிவிக்கும் போது 150வது படம். ஆலியா வந்து நான் சொன்னது எதுக்கு மேலே ஸ்பெஷலாக சொல்கிறேன்னா, the way she is performing in the scenes. ஆனால் இப்போயே சொன்னாதான் நான் பல விஷயங்கள் சொல்லி அது வந்து நிஜமாக வந்திருக்கு லைஃப்பில். ஆலியா வந்து வருங்கால ஒரு ஸ்ரீதேவியாக வந்துருவாங்க நான் நினைக்கிறேன். நான் மென்டல் டிசார்டர்ன்ட்டாங்க அவங்க, அதை பற்றி சொல்லியிருக்கோம் இருக்காங்க.
என்னோட ஹைலைட் வந்துட்டு definitely working with Sarathkumar sir. எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து I've seen him on screen and always I never thought. எல்லாருக்கும் வணக்கம். ஐ அப்பாலஜைஸ், என்னோட டிலேக்காக ரொம்ப ரொம்ப சாரி. ஆர்காட் ரோடு ரொம்ப ரொம்ப கன்ஜஸ்டடாக இருந்தது. அண்ட் thank you all. இவ்வளோ கன்ஜெஷன் இருந்து கூட நீங்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க எங்கள் ப்ரெஸ் மீட்க்கு, ரொம்ப நன்றி. எனக்கு இந்த படம் வந்து I have to say is very very special. First of all, to everybody on the dais here, it's been an honor to work with all of you. Thank you so much. And Sham and Praveen, thank you for involving me in this project. என்னோட the highlight பார்த்தீங்கன்னா, இந்த ப்ராஜெக்ட் பற்றி எல்லாரும் ஆல்ரெடி I think பேசியிருப்பாங்க இந்த ப்ராஜெக்ட் பற்றி. பட் என்னோட ஹைலைட் வந்துட்டு definitely working with Sarathkumar sir. எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து I've seen him on screen and always I never thought இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அமையும். அவர் கூட நிறைய காம்பினேஷன்ஸ் இருந்தது. அண்ட் அவர்கிட்ட இருந்து நான் நிறையவே கற்றுக்கிட்டேன். Wonderful experience actually working with in கேரளாவில் ஒர்க் பண்ணோம். ஸோ போயிட்டு போயிட்டு வந்தது. அண்ட் இந்த படத்தில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னன்னா, லைக் மெமரிஸ், it's also இதில் வந்து ஒரு மென்டல் டிஸார்டர் பற்றி கூட இருக்கு. அண்ட் அந்த மென்டல் டிஸார்டரை பியூட்டிஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காங்க. So thank you for bringing these things, because இதெல்லாம் வந்து modern problems faced by many people. And இந்த கதையோட இம்பார்ட்டண்ட் பார்ட் வந்து அந்த மென்டல் ப்ராப்ளம் ஆல்சோ. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த படத்தை வந்து ஒரு ரியலிஸ்டிக் ஆங்கிளில் கூட நீங்கள் கண்டிப்பாக ரசித்து பார்ப்பீங்க. So I once again thank everyone on stage for being part of this journey with me. I request you, 27th of December, go and see it in theatre. Kandipa, you will be very, very happy with the result. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். திருநிதி செல்வத்துக்கு முக்கியமான வணக்கம். ஏன்னா அவர் தான் கொஞ்சம் உண்ட மயக்கத்தில் இருக்கிறார். அவர் பக்கத்தில் இருக்கிற அதோட பெரிய மயக்கத்தில் இருக்காரு.
இது எதுக்கு வச்சிருக்கேன்னா, இந்த கதையோட ஒன்றி போயிட்டேன், மறந்துடக்கூடாதுன்னு கையில் வச்சிருக்கேன் நான். ஏன்னா அவங்க மென்டல் டிசார்டர்ன்ட்டாங்க அவங்க, அதை பற்றி சொல்லியிருக்கோம் இருக்காங்க. இது யாருக்குன்னு சொல்ல, நீங்க சொல்லிட்டு கடைசியில் யாருன்னு சொல்லாட்டி அப்புறம் உங்களுக்கு சார் இப்போ கேட்பார் தேவராஜனை, யார் சார் சொன்னாங்களே பிரியதர்ஷினி மேடம் வந்து நீங்களா சார்னு கேட்டாலும் கேட்பாரு. அதுக்கு தான் தயாராக இருக்கார் அவரு. ஆமாம், அதனால first of all let me thank the producer. நீங்களாம் என் குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் முதற்கு என்னுடைய அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ப்ரொடியூசர் சலீல் தாஸ் அவரை வந்து இது நாலாவது தடவை பார்க்குறேன். படம் முழுசாக பார்த்தா இப்போ தான் நாலாவது தடவை பார்க்குறேன். நடுவில் வரதும் இல்லை, பார்க்குறதும் இல்லை. ப்ரொடியூசர் எங்கேயோ இருக்காருன்னு தெரியும், அவர் எங்கே இருக்கான்னு தெரியல. பட் இருந்தாலும் total backbone of this project Salil Das, having confidence in this entire project. ஏன்னா சார் தமிழ் தெரியாதனால கொஞ்சம் ஆங்கிலத்தை கலந்து நான் பேசிவிடுகிறேன், மன்னிக்க வேண்டும். டைரக்டர் ஷியாம் பிரவீன், மேடையிலையும் வந்து ரெண்டு பேரும் ஒன்றா பேசுறது பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ ஒற்றுமையான ஒரு சகோதரர்கள் அவர்கள்னு சொல்ல முடியும். டெடிக்கேட்டட் டு the core. அவங்களுக்கும் ஒரு சிறந்த வாழ்க்கை, திரையுலக வாழ்க்கை அமையும். இந்த பயணம் வெற்றி அடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன். The interesting DOP Vikram, நீங்கள் Wig வச்சுட்டு வந்திருக்கீங்கன்னு நினச்சேன் முதல்ல. ஏன்னா அவர் ரொம்ப அழகாக செட்டாக இருக்கிறேன், அங்கெல்லாம் அப்படி செட்டில் அப்படி இல்லையே, கேப்பெல்லாம் போட்டு முடியல அது மாதிரி இருந்தார். ஆனால் இன்னைக்கு முடியோடு வந்திருக்காரு, முடியோட. So when wonderful work Vikram. நான் வந்து டப்பிங்லேருந்து பார்க்குறேன், ஃபுல் ஃபைனல் ட்ரெய்லர்லாம் பார்க்கும்போதும் சரி, டீசர் பார்க்கும்போதும் சரி, it looks very very interesting. Writer Kamala ஆல்கமிஸ்ன்னு சொன்னோன்னே நான் வந்து அது கமலா ஆல்கமிஸ்னு யாரும் ஒர்க்கே பண்ணல நம்ம கூட. யார் அது கமலா, யார் அது ஆல்கமிஸ்? தேவராஜன் கமலான்றது இங்கே போட்டிருக்கு பாஸ் பேர், கமலா வேற ஆல்கமிஸ் வேற நினச்சிட்டேன் முதல்ல. ஆனால் தேவராஜன் அப்படி இருந்து பார்த்துட்டு இருக்காரு அது கேள்வி கேட்கறதுக்காக. ஆனால் ஆனந்த் தான் அவங்களுக்கு அவருக்கு தெரியும், அது எப்படி பேரை மாற்றிருக்கான்னு தெரியல, ஆல்கமிஸ்ட் தான் தெரியல. Okay, but music of course Gavaskar interesting நல்லா பண்ணியிருக்காரு. நானா படத்தை பற்றி சொன்னீங்க, நாலா படம்னு நானான்னு ஒரு படம் நடிக்கலையே, ஒரு கன்ஃபியூஷன் உட்காந்துருந்தேன். நானும் சசிகுமார் நடித்த படத்தை தான் சொல்லியிருக்கீங்க நீங்கள், அதனால் அதை தெளிவுபடுத்திக்கிறேன். அப்புறம் அந்த படத்தில் Suresh man of few words, ஒரு கோவம் அவர் மேலே எனக்கு இப்போ இங்கே வந்த பிறகு தான் அவர் எல்லாருக்கும் வாட்ச் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கும் கொடுத்துருங்க சுரேஷ், இந்த மாதிரி ஓர வஞ்சனை பண்ணாதீங்க. ஆனால் ரொம்ப நீண்ட கால நட்பு எனக்கு இருக்கவங்க கூட. இங்கே நடித்தவங்க எல்லாரும் பற்றி தான் சிஜா ரோஸ் பேசிட்டாங்க. குமார் நட்ராஜன் சார் உங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க சார் படத்தில், நான் பார்த்தேன். பிரியதர்ஷினி ராஜ்குமார் my doctor, அவங்களுடைய வாய்ஸ் தான் நீங்கள் கேட்டிருப்பீங்க. Baby Alia, the future ஸ்டார்னா நிச்சயமாக ஆலியா ஒரு வெரி டேலண்டட் பர்சன். அந்த அவர் பிரதர் அங்கே உட்காந்துருக்காரு. நிறைய ரீல்ஸ் பார்த்தேன். சம்டைம்ஸ் ஸ்ட்ரெஸ்ஸான காலம் சும்மா நைட்டில் ஈவினிங்லாம் உட்காரும் போது ஆலியாவோட ரீல்ஸ் பார்த்தாலே ஜாலியாக இருக்கும். ஏதாச்சும் ஒரு காமிக்கல் பண்ணிட்டு ஏதாச்சும் பண்ணிட்டு இருப்பாங்க. அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க மகிழ வைப்பதற்காக. மாயராஜன், ஸ்ரீகுமார் வரல, இனியா வரல. அப்புறம் இந்த GRR movies distributors Veeraraghavan sir இங்கே வரல. ரியலி அவரை வந்து பாராட்டணும். தியேட்டர் ரிலீஸ் பண்ணுறதுன்றது இன்றைக்கு சாதாரண விஷயம் கிடையாது. இந்த படத்தை பார்த்துட்டு இந்த படத்தை நான் தியேட்டரில் நிச்சயமாக நானே வந்து ரிலீஸ் பண்ணி தரேன்னு சொன்னதுக்கு அவருக்கு என்னுடைய நன்றி. யார் பேரை விட்டுருந்தா மன்னிச்சிருங்க. எங்க சார் வாங்க சார், கூட்டத்தில் போய் உட்காந்துருக்கீங்க நீங்கள். வீரமானவராக இருந்துட்டு அங்கே போய் உட்காரலாமா சார்? மிஸ்டர் வீரராகவன் சார். அப்புறம் என் கூட நடித்த இன்னொருத்தர் இருக்காரு, அவருக்கு நன்றி சொல்றேன்னு சொன்னார் ஷியாம். அது யாருன்னு தெரில, ஏன்னா கொலகாரன் நான் தான் படத்தில். போலீஸ் ஆஃபீஸர் நானா? ஓ சாரி, மறந்துட்டேன் sir. Memory sir, sorry sir, நியாபகப்படுத்துங்க sir பாப்ப. இந்த கதை சொல்றதுலேருந்து பார்க்கும்போது நான் வந்து ஆஹா ஓஹோ பிரமாண்டம் சூப்பர் ஹிட்டு 10,000 கோடி கலெக்ட் பண்ணணும்னு நான் சொல்ல மாட்டேன். இது வந்து ஒரு கதை சொல்லும் போதே it has got a genre criminal story. நிறைய பேர் இப்போ வந்து கிரைம் த்ரில்லர்ஸ்லாம் பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. நிறைய கிரைம் நடக்குது தமிழ்நாட்டில். ஏன்னா எல்லாத்துலேயும் கொலை நடக்குது. ஸோ இந்த கொலைகள் எப்படி நடக்குது, எதுக்காக நடக்குது, அந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு கிரைம் த்ரில்லர் இன்வெஸ்டிகேஷன் ஜானர். நிறைய பேர் என்கிட்டயும் கேட்டாங்க, இது போர் தொழில் மாதிரி இருக்குது அப்படின்னாங்க. அந்த பீரியட்ல வந்த எல்லாருக்கும் மைண்ட்ல வந்து ஒரு கிரைம் அண்ட் ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஜானர் நல்லா இருக்கும்னு நினைச்சு என்கிட்ட பல பேர் அந்த கதை சொன்னதுல ஒன்று வந்து smile man. And முதல் நாள் அவனை பார்க்கும்போது ஷியாம் அண்ட் பிரவீன் இந்த டெடிக்கேஷன் தான் பார்த்தேன். ஏன்னா ரிசல்ட் வந்து தேவர்கிட்ட தான் இருக்குது, கடவுள்கிட்ட தான் இருக்குது. நம்மளை பொறுத்த வரைக்கும் டெடிக்கேட்டடாக எல்லாம் ஒர்க் பண்ணிட்டோம். இந்த ரிசல்ட் ஆடியன்ஸ் தான் பார்க்கணும். ஏன்னா எவ்ரிபடி டேஸ்ட் டிஃபர்ஸ். எனக்கு பிடிச்சது உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். ஒருத்தருக்கு அமிர்தமாக இருக்கும், அதே அமிர்தம் இன்னொருத்தருக்கு விஷமாக இருக்கும். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முயற்சி, கடுமையான உழைப்பு இந்த படத்தை திரைத்து பின்னாடி இருக்கு. இது ஒரு வித்தியாசமான பாத்திரம். அதுவும் சுரேஷ் கூட நடித்தது. சுரேஷ் நானும் ஃப்ரெண்ட்ஸு படத்தில் பார்த்துருப்பீங்க ட்ரெய்லரில். சுரேஷ் ஒரு படம் வந்து இயக்கிறார் இப்போ, அதுலேயும் வந்து கால் ஷீட் கேட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். நான் மைண்ட் வாய்ஸ் சொல்லுது எனக்கு. நான் வாட்ச் தான் தரல, அதை வச்சுன்னு தாங்க சுரேஷ். ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் the way it is taken, சொன்ன கதையை மாறாமல், ஸ்கிரிப்ட்லேருந்து மாறாமல், ஒரு குழப்பம் இல்லாமல் எடுத்தாங்கன்னு சொல்லலாம். Sometimes you get confused along the way. ஏன்னா அந்த போர்த்தொழில், அப்புறம் பரம்பொருள், நிறைய படம், என்னுடைய படமே போலீஸ் ஆஃபீஸர்ஸ் படம் வந்துடுச்சு. ஸோ அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கணுமே அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு பிடிச்சிருந்தது ஒன்று, of course loss of memory. A person is going to lose his memory, அவரால் ஒரு கேஸை சால்வ் பண்ண முடியுமா முடியாதா, and how did he do it தான் கதை. அவரே கொலை பண்ணிட்டு மறந்துட்டாரா அப்படி இருக்கலாம்.
அப்புறம் தான் தெரியும் அவரே வந்து அவரை இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காருன்னு. இந்த கதையும் சொல்லிட்டேன் சார், தப்பாக இருந்துச்சு, அந்த கதையும் சொல்லிட்டேன். என்ன இருக்கட்டும், நம்ம ஆளுங்க தானே. ஸோ ஒரு நல்ல முயற்சிக்கு உங்களுடைய அன்பு ஆதரவு என்று போல் இருக்க வேண்டும். நல்ல உழைப்பு. 150வது படம் நான் ஆரம்பிக்கும் போது நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா 150 இல்லையே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அதையும் போய் சொல்லிடுறேன், போய் சொல்லிட்டேன்னு. நான் இது அறிவிக்கும் போது 150வது படம் காலத்தாமதம் வந்த மாதிரி I gave a word that this will be my 150th film. So அந்த வாழ்க்கை பயணத்தில் வந்து 100 தாண்டுறது, 70 தாண்டுறது, 25 தாண்டுறது, 50 தாண்டுறது, 100, 150ன்னும் போது still I'm relevant in this industry is what keeps me going in this industry. இந்த அளவிலும் வந்து இறைவன் அந்த அருள் கொடுத்துருக்காருன்னும் போது ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. தொடர்ந்து பல படங்கள் பண்ணிட்டு இருக்கேன் உங்களுடைய ஆதரவுடன். ரைட் ஃப்ரம் the beginning எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. எனக்கு என்ன ஒரே ஆச்சரியம்னா, இந்த ப்ரெஸ்ல வந்து என்னுடைய சகோதரர்கள் எல்லாருமே, திருநிதி செல்வம் உட்காந்துருக்காரு, அப்புறம் வந்து நெல்லை உட்காந்துருக்காரு. நெல்லை சுறுசுறுப்பா இருக்காரு. நெல்லை சுந்தரராஜன் சுறுசுறுப்பா உட்கார்ந்து சாப்பிடல போல இருக்காரு. தேவிமணி எங்க? சாரி சாரி, அவரும் சுறுசுறுப்பா இருக்காரு. அதனால உங்களெல்லாம் பார்க்கும்போது அந்த நாள் ஞாபகம் தான் சொல்லணும். ஆல்வேஸ் பீன் வித் மீ. என்னை தொடர்ந்து பார்த்து ரசித்து எனக்கு இந்த சுப்ரீம் ஸ்டார் டைட்டில் கொடுத்த தேவிமணி, அதை மறக்க முடியாது. நான் சுப்ரீம் ஸ்டாரா இல்லையான்னு எனக்கு தெரியாது. பட் என்னை வந்து அன்போடு குறைநிறைகளை வந்து தைரியமா சொல்லக்கூடிய சகோதரர்கள் தான் எனக்கு என்னைக்குமே என்னுடைய வாழ்க்கை பயணத்திருக்காங்க. என்ன பரவாயில்ல, அந்த மாதிரி படத்தை பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி கேட்பாங்க, பெட்டரா பண்ணலாமே அப்படிலாம் சொல்லுவாங்க. அதில் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் we have done our best. உங்களுடைய அன்பும் ஆதரவும் விரும்புகிறோம். கண்டிப்பாக தப்பு பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். But we have done. ஏன்னா நிறைய படம் வந்துருச்சு இந்த மாதிரி கூட சொல்லலாம். அது effort, the screenplay, investigation style, it has been done well. Music score Gavaskar பற்றி சொல்ல நல்லா பண்ணியிருக்காரு. அண்ட் டீசரும் நல்லா இருந்துச்சு, இதுவும் நல்லா இருந்துச்சு. பார்த்தா ரியலி நைஸ், ரொம்ப நல்லா இருக்கு. I hope this Smile Man keeps the audience smiling with a good thought. நல்ல படம் கொடுத்துருக்காங்கன்னு. ஆலியா வந்து நான் சொன்னது எதுக்கு மேலே ஸ்பெஷலாக சொல்றேன்னா, the way she is performing in the scenes. எனக்கு இப்போயே சொன்னாதான் நான் பல விஷயங்கள் சொல்லி அது வந்து நிஜமாக வந்திருக்கு லைஃப்ல. ஆலியா வந்து வருங்கால ஒரு ஸ்ரீதேவியா வந்துருவாங்க நான் நினைக்கிறேன். And she's got all the talent and I wish this little girl to achieve greater heights in her life. And அதோட நல்ல ஸ்மைலோட ஆலியா முகத்தில் ஸ்மைலை பார்க்கும்போது நம்ம முகத்தில் ஸ்மைல் வருது. ஸோ அவங்களுக்கு நன்றி. காலத்தாமதமாக அங்கே துவங்கி விட்டோம். 1:30 மணி, நாங்கள் 1:45 நான் வரும்போது. அதுக்கு காரணம் ஆற்காட்டோட நான் சொல்ல முடியாது. நான் கிளம்புனது லேட்டு. நான் பிரியதர்ஷன் சொல்லிட்டாங்க, Sarathkumar தாக்குன்னு போட்டுறாதீங்கப்பா, அப்படி நான் சொல்லவே இல்லை.
மனசுல பட்டதை சொல்றேன். ஏன்னா அப்புறம் சொன்னார் Sarathkumar வந்து பெரிய பிரியதர்ஷினி பேசிய பிறகு ஆற்காட் ரோடில் கூட்டம் நெரிசலால் நான் காலதாமதம் வந்தேன்னு சொன்னாரு. அது இல்லைன்னு சொல்லி அவர் மறுத்தாருன்னு சொல்லிடாதீங்க. எல்லாம் செய்தி தான், எது வந்தாலும் செய்தி. எல்லாம் ஸ்மைல் மேன் நடக்கும்போது சம்பவம் போடுங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து ஒவ்வொரு மாசமும் ஒரு ரிலீஸ் வர அளவுக்கு படம் இருக்கு. கடவுள் புண்ணியத்தில் உங்களுடைய அன்பும் ஆதரவோடும் ஆசையோடனும் வந்து கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.
புஷ்பாங்கிறது பேர் இல்ல, புஷ்பான்னா பிராண்ட்.
யாரு அவன்? பணத்து மேல மதிப்பில்ல, பவரை கண்ட பயம் இல்ல.